நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து அகில இந்திய அளவில் ஊரக வளர்ச்சித்துறை, பஞ்சாயத்து ராஜ் மற்றும் நகர்ப்புற வளர்ச்சி திட்டங்களுக்கெல்லாம் நிலைக்குழு உறுப்பினராக இந்திய அளவில் மத்திய அரசுடைய மூலமாக நியமிக்கப்பட்டிருக்கின்ற காரணத்தினால் நாமக்கல் பாராளுமன்ற தொகுதி மட்டுமல்லாமல் மற்ற பகுதிகளெல்லாம் சென்று ஆய்வு செய்யக்கூடிய ஒரு சூழலில் இருக்கின்றேன். அதுபோல ஆய்வுகள் நடத்தும் பொழுது திசா கமிட்டியினுடைய நாமக்கல் மாவட்டத்தினுடைய தலைவராக இருந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்திலே குமாரபாளையம் தொகுதியும் என்னுடைய தலைமையின் கீழ் வரக்கூடிய தொகுதியாகும். அப்படிப்பட்ட அந்த தொகுதியிலே இருக்கக்கூடிய மத்திய மாநில அரசு திட்டங்களிலே இருக்கக்கூடிய குறைபாடுகள் எல்லாம் ஆய்வு செய்து அதை சரி செய்யக்கூடிய வகையிலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றேன். குமாரபாளையம் தொகுதி மட்டுமல்ல, நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய 6 தொகுதியும், சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சங்ககிரி தொகுதியும் முழுமையாக ஆய்வு செய்ய வேண்டிய வேலை எனக்கு முழுமையாக இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் மற்ற தமிழகத்திற்குரிய மற்ற பகுதியில் இருந்து வரக்கூடிய மக்களுடைய பிரச்சனைகளும் மத்திய மாநில அரசு திட்டங்களை சரி செய்து கொண்டிருக்கின்றேன். இதையெல்லாம் பொறுத்துக் கொள்ள முடியாத மாண்புமிகு அமைச்சர் தங்கமணி அவர்கள் நான் விளம்பரத்துக்காக ஆய்வு செய்கிறேன் என்று சொல்கிறார்கள். அதிகாரிகள் ஆய்வு செய்து கொள்வார்கள் என்று சொல்கிறார்கள். அந்த திசா கமிட்டியுடைய தலைவருங்கிற முறையில் அனைத்து அதிகாரிகளும் என்னுடைய கட்டுப்பாட்டு கீழே இருக்கிறார்கள். அந்த ஆய்வுக்கு அதிகாரிகளும் கூட வருகிறார்கள். அந்த குறைபாடுகளுக்கு அதிகாரிகள் கையெழுத்தும் இடுகிறார்கள். அந்த குறைபாடுகளை அந்தந்த ஒப்பந்ததாரர் சரி செய்து கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் இந்த குறைபாடுகள் நீக்குவதெல்லாம் மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு நன்றாக தெரியும்.
அவர் வேண்டுமானால் நான் கொடுத்திருக்கக்கூடிய அந்த குறைபாடுகள் எல்லாம் ஆய்வறிக்கையாக மாவட்ட ஆட்சியருக்கு ஒவ்வொரு முறையும் சமர்ப்பித்துக் கொண்டிருக்கின்றேன். அந்த ஆய்வறிக்கையில் இருக்கக்கூடியதை எடுத்துக்கொண்டு அமைச்சர்ங்கிற முறையிலும் சரி, திசா கமிட்டியுடைய உறுப்பினராகவும் சரி, நேரில் சென்று அதிகாரிகளை கூட்டிக் கொண்டு அந்த ஆய்வை சரி செய்யட்டும். ஆய்வு செய்யும் பொழுது அவர் விளம்பரம் தேடுகிறார் என்று சொல்கிறதெல்லாம் அபட்டமான பொய். ஒரு மத்திய மாநில அரசு பல கோடி ரூபாய், பல்லாயிரம் கோடி ரூபாய் செலவழிக்கிறது. அது சரியாக செய்யவில்லை என்றால் மக்களுடைய பணம், வரி பணம் வீணாகி போகிறது. இதுதான் மக்கள் பிரதிநிதியாக தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒவ்வொருவரும் செய்யக்கூடிய கடமையாகும். அவரை போல நான் விளம்பரம் தேடுவது நான் அல்ல. நான் எந்த இடங்களும் பூமி பூஜை போடுவதற்கு கூட செல்வதில்லை. விளம்பரம் தேடுவதென்றால் பூமி பூஜை போடுவதும் திறப்பு விழாவிலே முன்னிருந்து செய்யப்படுவதும் தான் பத்திரிகை செய்தியாக வரும். நான் ஆய்வு செய்யக்கூடிய வந்து இடங்களில் இருந்து பத்திரிகையாளர்களை வரவழைத்து நான் பேட்டியும் கொடுப்பதில்லை. அதே சமயத்தில் நான் விளம்பரம் தேட வேண்டிய அவசியம் இல்லை. அவர் அந்த அஸ்திவாரம் இல்லை, அப்படி ஒரு கட்டணம் நிற்குமா என்று சொல்கிறார். அவருடைய தொகுதியில் அவருடைய பள்ளிப்பாளையம் யூனியனில் இழந்தகுட்டை என்ற கிராமம் எம்எல்ஏ நிதியிலிருந்து கட்டப்பட்ட அந்த கழிப்பிடம், நான் சொல்வது பொய்யாக இருந்த அஸ்திவாரம் இல்லாமல் கட்டப்பட்டிருக்கிறது நான் என்ற குற்றச்சாட்டு பொய்யாக இருக்குமானால் அமைச்சர் வந்து அந்த இடத்துக்கு நான் வருவதாக இருந்தாலும் சரி, இல்லை அமைச்சராக நேரடியாக சென்று அந்த கழிப்பிடத்துக்கு பவுண்டேஷன் இருக்கான்னு சொல்லி அவரே செக் பண்ணிக்கிட்டோம். கண்டிப்பா பவுண்டேஷன் இருக்கான்னு பத்திரிகையாளர் கூட்டிட்டு போய் செக் பண்ணி காட்டுட்டோம். நான் வரவே தேவையில்லை. அது இருக்குன்னு சொன்னாருன்னா நான் அந்த இடத்துல எனக்கு என்ன பனிஷ்மெண்ட் கொடுக்கறத வந்து கொடுத்தாலும் நான் அதை வந்து வாங்கி தயாரா இருக்கேன். அவர் அது முதல்ல நிரூபிக்க முடியுமாங்கிறது வந்து முதல்ல உணரணும். 10 சென்டிமீட்டர் போடக்கூடிய எம்சாண்ட் 1 சென்டிமீட்டர் கொடுக்குறாங்க. 17.5 சென்டிமீட்டர் கொடுக்கக்கூடிய காங்கிரீட் ரோடு 5.5 சென்டிமீட்டர், 6.5 சென்டிமீட்டர், 7.5 சென்டிமீட்டர் கொடுத்திருக்காங்க. அதிகப்படியான குறைபாடுகள் இந்த வந்து குமாரபாளையம் தொகுதியில் வந்திருக்கு. இதை விட நான் வந்து ஒவ்வொரு யூனியன் வைஸ் வந்து லிஸ்ட் என்கிட்ட இருக்கு. இது எல்லாம் கண்டிப்பாக மத்திய அரசுக்கு கண்டிப்பாக இந்த ரிப்போர்ட் எல்லாமே ஆய்வு முடிஞ்ச உடனே ஆதாரத்துடன் வந்து மத்திய அரசுக்கு வந்து நான் இருக்கக்கூடிய பஞ்சாயத்து ராஜ், ரூரல் டெவலப்மெண்ட் பஞ்சாயத்து ராஜுடைய அமைச்சருக்கு மரியாதைக்குரிய மாண்புமிகு நரேந்திர சிங் தோமர் அவர்களுக்கு, அதே போல நான் பல முறை குற்றங்களை நிரூபித்திருக்கின்றேன் பாரத பிரதமர் அவர்களுக்கும் கண்டிப்பாக இந்த ஆதார கடிதத்துடன் இந்த பகுதியில் நடக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளை கண்டிப்பாக நிரூபிப்பேன் என்ற நேரத்தில் உறுதியளித்துக் கொள்கின்றேன்.